அந்த அறிவு இல்லாதவங்க. அடுத்து திருமந்திர பாடல் ஏழாம் தந்திரம். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலன் ஐந்தும் காலாமணி விளக்கே. பாடுங்க. உள்ளம் பெருங்கோயில் தெல்ல தெளிந்தார்க்கு புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம் இறையீசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. பெருமானை அறியாமல் நழுவுகின்றவங்க பாவிகள். எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்றியாமல் நழுவுகின்றாரே. அவங்க தான் அந்த மாதிரி ஆகாத போகாத செய்தியில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன உண்டு? புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அல்புரியா நிற்கும். நம்ம பண்ணுற பூசையை பார்த்து சாமி இறங்காமல் போயிடுவாரா என்ன? நிச்சயம் இறங்கி வருவார். அது பூசை தான். படமாட கோயில் பகவர் கொன்றியில் நடமாட கோயில் நம்பர்க்கு ஆங்காகா நடமாட கோயில். கால ஆசிரியர் விளக்கம் சொன்னாங்க. படமாட கோயில்னா யாரு? பகவர்னா யாரு? படமாட கோயில் பகவர்னா இறைவன், நடமாட கோயில் நம்பர்னா அடியார்கள். அவ்வளோதான். மற்ற செய்தி நீங்களே பார்த்தா புரிஞ்சுக்கலாம். காலைல தான் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அகரம் ஆயிரம் அந்த நற்கீயில் என் சிகரம் ஆயிரம் செய்து முடிக்கில் என் பகரு ஞானி பகல் ஊன் பலத்துக்கு நிகரிலை என்பது நிச்சயம்தானே.
இங்க அந்தணர்னு யாரை குறிப்பிடுறாங்க?
பெருமாளுக்கு பணி செய்கிறவங்க.
சரியா சொல்லுங்க. அந்தணர்னா யாரு? ஐரா
பெருமாளுக்கு பணி செய்கிறவங்க
சிவபெருமான். அந்தணர்னு சிவபெருமான் குறிப்பிடுறாங்களா?
இல்லைங்க. அந்த வந்து பெருமாளுக்கு ஊழியம் செய்கிறவங்க.
தொண்டு செய்கிறவங்கள சொல்கிறாங்களா? இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். அந்தணர்னா யார்? எளிமையான வார்த்தை.
இறைவனை தொட்டு ப வழிபடுறவங்க.
அது ஐயா தான் சார் சொன்னாருங்க. அதை விட இன்னும் எளிமையான வார்த்தை, ஒரே வார்த்தை சொல்லுங்க ஐயா. ஐயா சொன்னார் பாருங்க,
அறம் உடையவர்.
அறம் உடையவர் அந்தணர். யாரெல்லாம் அறம் உடையார்களோ அவங்கெல்லாம் அந்தணர் தான்.
அறத்தில் நிற்பவர்கள் அறம்.
அந்தணர். அந்தணராவது அறவழியில் உயர்ந்தோன் அந்தணர். அறம் அறம் எனப்படுவது யாது? யாதொன்றும் தீங்கு இல்லாத சொல்ல சொன்னால் அது அறம். அது ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை போதும். ஒரு ஒரு ஆண்மகனுக்கு அழகு அறம் செய்தல், கிரகஸ்தனுக்கு அழகு அறம் செய்தல். என்ன அறம் செய்யணும்? அறம் செய்ய விரும்பு. அது சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி கொடுத்தார், அறம் செய்யுன்னு சொல்லி கொடுக்கல. ஒரு திருமணமான ஒரு ஆண் அறம் செய்யணும். திருவள்ளுவர் திருக்குறள் தான் அதுக்கெல்லாம். தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் என்று ஆங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை.
மக்கள்
இந்த அஞ்சு அறத்தையும் ஒரு ஆண்மகன் செய்யணும். தென்புலத்தார் யாருங்க?
இவங்க இறந்தவங்களுடைய முன்னோர்கள் கடன்.
முன்னோர்கள். தெய்வம் குலதெய்வம்.
பெருமாள்
விருந்து வந்தவருக்கு உபசரிப்பு.
வந்தவர்கள் விருந்தினர்
ஒக்கல் சொல்லுங்க, யார் சொன்னது? யாரு? சுத்தமா சொல்லுங்க ஐயா. சுற்றத்தாருக்கும் ஒருத்தன் உதவணும். நம்மக்கிட்ட ரெண்டு கார் இருக்குதுன்னா நம்ம தம்பி சைக்கிளில் போனால் அவனுக்கு ஒரு கார் கொடுத்து உதவணும்.
கொடுக்க மாட்டோம் நாங்கள் வந்து இரவல் கொடுப்போம்.
அது அதாங்க அதுக்கு பொருள். தன்னுடைய சுற்றத்தார் தாழ்ந்த நிலையில் இருந்தால் நாம் அவங்களுக்கு பொருள் கொடுத்து உதவி செய்யணும். என்கிட்ட ரெண்டு கார் இருக்குது, ஒன்று நீ வச்சுக்க, எனக்கு ஒன்று போதும் அப்படின்னு. இல்லை இன்னும் ரெண்டு கார் வாங்கணும், நான் வச்சுக்குவேனே ஒழி அவனுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அது அறமாகாது. சரிங்களா? ஒக்கல். அதுக்கு அப்புறம் தான் தான். ஒருவன் சம்பாதிக்கிறான்னு சொன்னால் முதல்ல தென்புலத்தார், அப்புறம் தெய்வம், அப்புறம் விருந்து, அப்புறம் ஒக்கல், அப்புறம் தான் தான்.
இப்படித்தான் அறம் செய்யணும். அப்படி அறம் செய்தால் தான் இந்த உலகம் தழைக்கும். அதுதான் அறவழியில் உயர்ந்தோன் அந்தணன். அந் அறவழியில் யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்கெல்லாம் அந்தணன் தான். இன்றைக்கி அந்தணன் என்னென்ன பண்ணுறாங்க, அது நமக்கு உள்ளே போக வேண்டாம், ஆழமாக போக வேண்டாம். அறவழியில் உயர்ந்தோன் அந்தணன், அவ்வளோதான். ஏருடையா இறைவா எம்பிரான் என்று நீரிடுவார் அடியார் நிகழ் தேவர்கள். ஆரணி செஞ்சடை அண்ணல் இவர் என்று வேரணிவார்க்கு. இவன்தான் தலைவன். தலைவன் ஒருவன், அவன்தான் அவன்தான் தலைவன். அவனுக்கு மேலானவனும் இல்லை, அவனுக்கு கீழானவனும் இல்லை. அவன் ஒருத்தன்தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, யாதொரு தெய்வம் கண்டீராகிலும் அத்தெய்வத்தின் வடிவில் மாதொரு பாகனார்தாம் வருவர். அவரைத்தான் வணங்கணும், அவர் மட்டும்தான் வணங்குவதற்குரியவங்க. அந் அந்த கொள்கையில் பிறழாமல் நிற்கணுங்க. அவங்க தான் சைவர்கள். திருநீர் பூசிட்டு உருதாங்க போட்டுக்கிட்டு மட்டும் சைவம் ஆயிராதுங்க. தன்னுடைய தலைவன் ஒருவன் தான், அவனைத்தான் வணங்கணும். அப்போ தான் வணங்கக்கூடாது, வணங்கக்கூடாது, நான் மரியாதை கொடுக்கல. ஆனால் தலைவன் சிவபெருமான் தான். அதில் எந்த விதமான பாகுபாடும் வரவே கூடாது. அப்படி வந்தால் தான் அவங்க அடியார்கள். ஏருடையா இறைவா எம்பிரான் என்று நீரு இடுவார் அடியார். நல்லா கேட்டுக்கோங்க, அடியார்களுக்கு மட்டும்தாங்க திருநீர் உருதுராக்கமும். வேற எங்கே போனீங்கனாலும் பார்க்க முடியாது. திருநீற்று உருதாக்கத்தையும் வேற எங்கே போனாலும் பார்க்க முடியாது. தேவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆடம்பரமாக தேவையான அணிகளெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையே, திருநீர் பூச மாட்டாங்க. அதனால் அவங்க அதோட அருமை தெரியாது. அடியார்களுக்குத்தான் திருநீரும் உருதுராக்கமும் சாதனம், பாதுகாப்பு சாதனம். அதனால அடியார்கள் அதை விரும்பி அணிஞ்சிருப்பாங்க. ஆரணி செஞ்சடை அண்ணல் இவர் என்று வேரணிவார்க்கு வினை இல்லைதானே. இறைவன் தான் தலைவன், அவன் தான் உயர்ந்தவன், அவனுடைய திருநீரை நான் அணிகிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வினை இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, திருமூலர் சொல்றார். அருமை. டிசம்பர் மாத பாடத்திட்டம் பெரிய புராணம். சிற்றம்பலம். மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம்.